ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு வருஷ காலமா இது அப்படியே தான் இருக்கு.
ம். சரி.
இது வரைக்கும் ஒரு இலை கூட எக்ஸ்ட்ரா உடலை.
நம்ம வாங்கின பிறகு.
ஆமா.
ஓகே சார். இப்போ பெரிய தென்னை மரம் ஒரு 10 போல இருக்கு. கண்ணு போட்டு ஆடு மாடுகள் கடிச்சிருச்சு, அப்படிதானே சார்?
சின்னது. ஆமா ஆமா.
புதுசா போடுற இடம் இந்த வேலி ஓரம்னா ஒரு 15 அடிக்கு ஒன்று போடுங்க. அந்த வேலியை ஒட்டி 15 அடிக்கு ஒன்று போட்டுட்டு மீதி இழந்த இடங்கள்லாம் 2க்கு 2 குழி எடுத்து 2 அடி நீளம், 2 அடி ஆழம், 2 அடி அகலம் எடுத்து செம்மண் கொட்டி அதெல்லாம் முடிஞ்சா கொஞ்சம் வண்டல் மண், ஆட்டு புழுக்க இதை மாதிரி இது போட்டு தென்னங்கன்று 2 வருஷம் வளர்த்த குயிக்கர் அவதார் கண்ணை வச்சு ஒரு கம்பை கட்டிட்டேன்னு சொன்னா நமக்கு 2.5 வருஷத்துல காய்ப்புக்கு வந்துடும்.
சரி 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 சரி. ஆமா. சரி.
தண்ணி விட்டா சீக்கிரம் காயுதுன்னு சொன்னா அந்த தண்ணியே காயாம அந்த தண்ணியே நிலைநிறுத்தணும்னு சொன்னா தேங்காய் உரிமட்டை, தென்னை நார்க்கழிவுகள், இல்லாட்டி வண்டன் மண், இல்லாட்டி கடல் பாசி, இலதலை கணப்பு, தக்கப்பூண்டு, கொளிஞ்சி, நம்ம தோட்டத்துல பக்கத்துல எருக்கஞ்செடி இருக்கும்.
ஆ. ஆமா. ஆமா ஆமா ஆமா.
இதை மாதிரி நீங்க போட்டுட்டு தண்ணியை கொடுத்தேன்னு சொன்னா சீக்கிரம் மண்ணு காய.